லூக்கா 9வது அதிகாரம். It's a very familiar passage. அடிக்கடி நீங்கள் பிரசங்கம் கேட்டிருப்பீங்க. பட் அதை சற்று வித்தியாசமாக யோசேப்பு அரிமத்தியா ஊரானாகிய வாழ்க்கையோடு இணைத்து நான் பார்க்க விரும்புகிறேன். லூக்கா 9வது அதிகாரம் 57வது வசனத்திலிருந்து அந்த பகுதி ஆரம்பிக்கிறது. அவர் வழியிலே போகையில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் அப்படின்னு பேசுறான். இவர் அவன்கிட்ட ஒண்ணுமே கேட்கல. இவனா வாலண்டியரா வந்து, ஆண்டவரே நீர் எங்க போனாலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் அப்படின்னு சொல்றான். இவர் நியாயமா என்ன செஞ்சிருக்கணும்? சரிப்பா வாப்பான்னு கூட்டு போயிருக்கணும். இவர் என்ன சொல்றாரு? வாங்க அடுத்த வசனத்துக்கு வாங்க. 58ல, அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. I don't have a place to ஸ்டேங்கிறார். எனக்கு தங்குறதுக்கு இடம் இல்லைங்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம் இயேசு கிறிஸ்து வந்து எக்ஸாஜரேட் பண்றாரு, மிகைப்படுத்தி சொல்லுகிறார். இல்லை இல்லை இல்லை, மிகைப்படுத்திலாம் சொல்லலை. லூக்கா 9வது அதிகாரத்தில் 51வது வசனத்திலிருந்து ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கு முன்னாடி தான், இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நடக்கிற ஒரு சம்பவம். என்ன சம்பவம்? 51வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா எருசலேமுக்கு போறதுக்கு அவர் தயாராகிறாரு. 52வது வசனத்தில் தூதர்கள்னா நீங்க ஏஞ்சல்ஸை நினைச்சிடாதீங்க, ஆட்களை, உதவி ஆட்களை அனுப்புறாரு. அனுப்பி சமாரியாவில் ஒரு இடத்துல தங்குவதற்கு ஆயத்தம் பண்ணும்படி அவர்களை சமாரியாவிற்கு அனுப்பினார். 53வது வசனம், அவர் எருசலேமுக்கு போக நோக்கமாய் இருந்தபடியினால் அந்த ஊர் மக்கள் அவரை, அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு நைட் அவரு எங்க தங்கினாருன்னு தெரியல. So that was a literal thing that happened. He was not exaggerating. எனக்கு தங்குவதற்கு இடமில்லை, எனக்கு தலை சாய்க்க இடமில்லை அப்படிங்கிறதுனால என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எப்பா நீ என்னைய பின்பற்றி வரணும்னு வர ஆரம்பிச்சினா it's not going to be glamorous, it's going to be tough. எல்லாம் அப்படியே தொட்டா பொண்ணா மாறிடும் அப்படிலாம் இல்லைங்க. It's going to be tough. கடினமான ஒரு பாதையை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என்ன சொல்றாரு அப்படின்னா, you need to get out of your comfort zoneங்கிறாரு.
எல்லாருக்கும் ஒவ்வொரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து எனக்கு இருக்கிற இன்னைக்கு அஃப்கோர்ஸ் இருக்கிற பெரிய கம்ஃபர்ட் ஜோன் வந்து I could easily interact with missionaries. ஏன்னா நான் கிட்டத்தட்ட 2004ல இருந்து மிஷினரிகளோட பழகிட்டு இருக்கேன். எனக்கு அவங்களோட உட்காந்து பேசுறதுங்கிறது என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன். என்னைய கொண்டு பிடிச்சி இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு 10 வயசு பயல்களையும் 11 வயசு அந்த டீன்ஸ் குரூப்பில் போய் நீ பேசு அப்படின்னா the most uncomfortable situation எனக்கு. பட் டிசைபிள்ஷிப்னா என்ன தெரியுமா? You need to get out of your comfort zone. எனக்கு இதுதான் வசதி, இந்த வசதியை விட்டு விட்டு என்னால் வர முடியாது அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீ என்ன பின்பற்றி வர முடியாதுப்பா. ஏன்னா நீ என்னை பின்பற்றி வர வேண்டும் என்றால் it's not going to be glamorous. எல்லாருக்கும் கம்ஃபர்ட் ஜோன் இருந்ததுங்க. உன் வாட்டுக்கு உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தான். அவனை போய் திடீர்னு இங்க பாரு, நீ என் பின்னாடி வா, நான் உன்னைய யாரை பிடிக்க வைக்கிறேங்கிறாரு? மனுஷனை பிடிக்க வைக்கிறேங்கிறாரு. எது ஈஸி? மீன் பிடிக்கிறது ஈஸியா, மனுஷனை பிடிக்கிறது ஈஸியா? இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீன் பிடிக்கிறதுக்கும் மனுஷனை பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா? இருக்கு, மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்? வாரன் வியர்ஸ்பி தான் அழகா எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, மீன் பிடித்தல் என்பது உயிரோடு இருக்கிற மீனை பிடித்து அதை கொன்று விற்று காசாக்கி உன்னுடைய வயிற்றை நிரப்புவது. That is catching fish. மனிதனை பிடிப்பது என்றால் என்ன அப்படின்னா, செத்து போய் கிடக்கிற மனிதனை, கடவுளுக்கும் அவனுக்கும் எந்த விதமான உறவும் இல்லாமல் செத்து போய் கிடக்கிற மனிதனை பிடித்து அவனை ஆண்டவருண்டையே கொண்டு வந்து அவனை உயிர்ப்பிப்பது மனுஷர்களை பிடிப்பது. What a difference! இவன் வாட்டுக்கு மீனை பிடிச்சு அடிச்சு கொன்னு வித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவனை பிடிச்சு சொல்றாரு, டேய் இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வா. I will want to make you fishers of men. உன்னை மனிதனை பிடிக்கிறவர்களாக மாற்ற விரும்புகிறேன். பவுலுங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா அவருடைய பரிசேய வேலையை பார்த்துட்டு அவர் வாட்டுக்கு ஜாலியா போய்கிட்டு இருந்தார். அவருடைய பெஸ்ட் கம்ஃபர்ட் ஜோன்ல சூப்பரா இருந்தார். அவரை பிடிச்சு குருடாக்கி கீழே தள்ளி இங்கிருந்து வெளியே வா. சரி வாரேன். வெளியே வந்தாரு. வெளியே வந்ததுனால ஆண்டவர் அவர்களை என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்? பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். திரும்ப திரும்ப நாம் சீஷத்துவத்தின் பாதையிலே பயணிக்க வேண்டும் என்றால் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு சில இன்ப நலன்களை கைவிட வேண்டியதாய் இருக்கிறது. அதனால நம்ம என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, அது கஷ்டம் ஆண்டவரே, நான் எல்கேஜிலேயே இருக்கிறேன்.
வந்து பார் நிலையிலே நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இந்த இன்ப நலன்களை யோசேப்புவால் விட முடியவில்லை. அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பால் he doesn't want to get out of the comfort zone. முடியல அவரால். அதனால என்ன செய்றாரு? யூதர்களுக்கு பயந்ததினால் நான் அந்தரங்க சீஷனாகவே இருந்து விடுகிறேன்னு அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது மனிதன் லூக்கா 9வது அதிகாரத்துல என்ன, இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்லையா? 59வது வசனம். வேறு ஒருவனை அவர் நோக்கி, now Jesus is taking the initiative. என்ன சொல்றாரு? என்னை பின்பற்றி வா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். இதை வாசிச்ச உடனே நம்ம என்ன நினைப்போம்? அவங்க அப்பா செத்து கிடக்காரு, அவங்க அப்பா செத்தா கிடந்தாரு. அதெல்லாம் இல்லை. எகிப்துல தான் எம்பாம் பண்ற பிராக்டிஸ் இருந்துச்சு. அவங்க தான் வந்து எல்லாம் அந்த இதெல்லாம் வச்சு பிரேதத்தை வந்து பாதுகாக்கின்ற ஃபெசிலிட்டி வந்து எகிப்தியர்கள்ட்ட தான் இருந்துச்சு. அவங்ககிட்ட தான் அந்த டெக்னாலஜி இருந்துச்சு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினத்திற்குள்ளாகவே அடக்கம் செய்து விடுவார்கள் யூதர்களை பொறுத்த வரைக்கும். அப்போ அவங்க அப்பா அங்கே இறந்து கிடந்திருந்தா இவன் எப்படி இங்கே வந்திருப்பான்? நிச்சயமா வந்திருக்க மாட்டான். என்ன சொல்றான் அப்படின்னா, ஆண்டவரே எங்க அப்பா சாகட்டும், சரி, உங்க அப்பா செத்தா இவனுக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே தெரியாம உட்காந்துருக்காங்க. உங்க போதகர் தான் சொல்றாரு, you will gain inheritance, சொத்து வருங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவே நீர் என்னை பின்பற்ற சொல்றீரு, that's a good idea, but நான் அதை விட ஒரு பெட்டர் பிளான் சொல்றேன். என்ன? எங்க அப்பா சாகட்டும், சரி, அவர்கிட்ட சொத்து கிடைக்கும், அவர் ஓன் பண்ணி இருக்கிற பிஸ்னஸ் பூரா எனக்கு தான் வரும், சரி, அதையெல்லாம் வாங்கி கொண்டுட்டு நான் உம்மை பின்பற்றுகிறேன். இயேசு கிறிஸ்து சொன்ன பதிலை படிச்சீங்கன்னா அவங்க அப்பா சாகலைங்கிறது இன்னும் கொஞ்சம் புரியும். என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, 60வது வசனம், அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய். எதை பத்தி பேச சொல்றாரு? இன்ஹெரிட்டன்ஸை பத்தி இல்லப்பா, உனக்கு தேவையானது தேவனுடைய ராஜ்யம், அதை யோசி, அது ப்ரையாரிட்டி பண்ணு.
இவன் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கான்? இல்லை ஆண்டவரே இன்ஹெரிட்டன்ஸ், இல்லை ஆண்டவரே எங்க அப்பாட்ட இருந்து வர்ற வியாபாரம். நமக்கும் தேவனுடைய ராஜ்யம் முதன்மையாக தெரிகிறதா, அல்லது என்னுடைய வேலை, என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய படிப்பு, எது எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை விட டிஸ்ட்ராக்ட் பண்ணுகிறதோ, that's pretty dangerous. அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு அப்படின்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதனுடைய நீதியையும் நீங்கள் தேடுங்கள். அதுலேயே ஒரு சின்ன டிரான்ஸ்லேஷன் எரர் இருக்கு. சரி, முதலாவது தேவனுடைய ராஜ்யம், ரெண்டாவது உங்க ராஜ்யமா? இந்த உதாரணத்தை சொல்லக்கூடாதுன்னு என் ஒய்ஃப் சொல்லியிருக்கா, ஆனால் வேற வழி இல்லை, இதை சொன்னாதான் இந்த வசனத்தை புரிய வைக்க முடியும். இப்போ என் ஒய்ஃப்ட்ட போய் முதலாவது நான் உன்னை நேசிக்கிறேன், ரெண்டாவது இன்னொரு பொண்ணை நேசிக்கிறேன்னா என்ன செய்வா? அட்டி வெளுத்துருவா. அது எப்படி சொல்ல முடியும்? அப்ப இங்க முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நேசிக்கணும் அப்படின்னா the meaning என்ன அப்படின்னா, seek the kingdom of God fully, முழுமையாக தேட வேண்டும். அதாங்க அர்த்தம். முழுமையாக தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும். ஆனால் நம்ம இன்னைக்கு பங்கு போட்டு வச்சிருக்கிறோம். இவரே மாதிரி இன்ஹெரிட்டன்ஸ் வரட்டும், ப்ராப்பர்ட்டி வரட்டும், என் வேலை கொஞ்சம், இது கொஞ்சம், அது கொஞ்சம்னு மீதி கிடக்கிற இடத்துல தேவனுடைய ராஜ்யம். அப்படிலாம் வாழ முடியாதுங்க. கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம் வாழ்க்கையை. ட்ரெயின்ல கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்மளும் ஒவ்வொரு பெட்டி பெட்டியாக வச்சிருக்கிறோம். அப்படி வாழவே முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, முழுமையாக நீ தேவனுடைய ராஜ்யத்தை தேடு. அப்ப ரெண்டாவது இவனுக்கு இருந்த பிரச்சனை, ஆண்டவரே கூப்பிடுறாரு என்னை பின்பற்றி வான்னு. ஆனா இவன் என்ன சொல்றான்? இவனுடைய மிஸ்டப் ப்ரையாரிட்டிஸ், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் இருந்ததினாலே அவனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற முடியவில்லை. யோசேப்புக்கும் அதே பிரச்சனை இருந்தது. தேவனுடைய ராஜ்யமா சனகரிப் சங்கமான் வந்தப்போ தேவனுடைய ராஜ்யத்தை பிறகு பார்த்துக்கலாம், தேவனுடைய ராஜ்யத்துக்காக காத்திருந்தான், உண்மைதான். ஆனா முழுமையா தேடினானா விட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, விட்டு வருவதற்கு மனதில்லாமல் நின்று கொண்டே இருக்கிறான். மூணாவது ஆள் பாருங்க, லூக்கா 9வது அதிகாரம் மூன்றாவது ஆள். பின்பு வேறொருவன், 61வது வசனம், அவரை நோக்கி, ஆண்டவரே உம்மை பின்பற்றுவேன், ஆனாலும் முன்பு நான் போய் வீட்டில் இருக்கிற இடத்தில் அனுப்புவித்துக் கொண்டு வரும்படி எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். இங்க என்ன பிரச்சனை? இவனை பின்னாக ஒன்று இழுத்து கொண்டே இருக்கிறது. இவன் முன்னாக போக வேண்டும் என்று விரும்புகிறான்.
We have the wish, இல்லையா? இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று நமக்கு பல விதமான விருப்பங்கள் இருக்கிறது. ஆனால் something is holding us back. நம்மை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கிறது. பின்னால் ஏதோ இழுத்து கொண்டே இருக்கிறது. அது என்ன? இவனுக்கு குடும்பம், உங்களுக்கு தெரியல. யோசிங்க, எது உங்களை பிடித்து இழுத்து கொண்டு இருக்கிறது? அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? சூப்பர் ஓம சொல்றாரு. என்ன சொல்றாரு? 62வது வசனம், கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கே தகுதி இல்லாதவனாக மாறுகிறான். முன்னாடி வசனம்லாம் சீஷத்துவத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. இங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு உள்ளேயே என்ன செய்ய முடியாது, வர முடியாதுங்கிற. விவசாயம் பண்றவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா தெரியும், கலப்பையை வச்சுக்கிட்டு மாடுல பூட்டிட்டு பின்னாடி திரும்பிக்கிட்டே உழ முடியாதுங்க. ஏன்னா உழுகிறப்போ ஸ்ட்ரைட் லைன் வரணும். பின்னாடி திரும்பிக்கிட்டே உழுதுகிட்டே போனா எப்படி ஸ்ட்ரைட் லைன் வரும்? செய்யவே முடியாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நீ உன்னை எது பின்னாடி பிடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்குதோ, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியவில்லை என்று சொன்னால், you are not fit for the kingdom. தேவனுடைய ராஜ்யத்திற்கு நீ தகுதி உள்ளவனே இல்லைங்கிறார். By the way, God is not competing with our family. கடவுள் ஒன்றும் நம்ம குடும்பத்தோட நின்று சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருக்கல, கம்பீட் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கல, போட்டி போட்டுக்கிட்டுலாம் இருக்கல. நிறைய நேரம் நம்ம ஆள்கள் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க, கடவுள் குடும்பத்தோடு போட்டி போடுகிறாரு. அதெல்லாம் இல்லை. குடும்பத்தை ஏற்படுத்தினது அவர் தானே, பிற ஏன் கம்பீட் பண்ணிட்டு இருக்க போறார்? பேலன்ஸ் பண்ண தெரியல, அவ்வளோதான். எதை மையத்தில் வைக்க வேண்டுமோ அதை மையத்தில் வைத்து மற்ற காரியங்களை செவ்வைப்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா we can balance. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்று போட்டி அப்படின்னு நினைக்கிறோம். போட்டிலாம் கிடையாதுங்க. அந்த பேலன்ஸ் பண்ண முடியாததுனால, சமநிலைப்படுத்த முடியாததுனால என்ன ஆகுது அப்படின்னா பின்னால் இழுத்து கொண்டே இருக்கிறது. Something is holding us back. ஊழியக்காரங்க சொல்ற பெரிய இதுதான், நாங்கள் ஃபேமிலிக்கு டைம் கொடுக்க முடியல, குவாலிட்டி டைம் கொடுக்க முடியல.
அப்படின்னா ஒழுங்கா யோசிக்கணும். எத்தனை வாரம் வெளியே போகணும், எத்தனை வாரம் குடும்பத்தோட இருக்கணும். நான் ஆரம்ப நாட்களில் கல்யாணம் ஆகி புதுசில் என் மகா, மூத்த மகா பிறந்தப்போ ஜெம்ஸ் மிஷினரிஸ்க்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக டிகிரியான் சோன் போயிருந்தேன். அங்கே தான் அப்போல்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன், மாசத்துல 25 நாள் நான் வெளியே போயிடுவேன் வீட்டை விட்டு. 25 நாள் சூட்கேஸ்லேயே வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. ராஜேஷ் தத்தின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ அவர் ஜெம்ஸை விட்டு வெளியே போயிட்டார். அவர் தான் சொன்னார், உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கல அப்படின்னாரு. ஆமாம். பார்த்து கொஞ்ச நாள் கழித்து அந்த பிள்ளை கேட்க போகுது, யார் ஒரு அங்கிள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறாரே, அது யார் அப்படின்னு. அந்த அளவுக்கு மோசமாக்கிறாதீங்க என்னாரு. அப்போதான் எனக்கு உரைச்சது. அதனால God is not competing. ஆனால் எது என்னை பின்னால் இழுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசியுங்கள். சரிங்க, கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து யோசேப்பால வெளியே வர முடியல, இன்ப நலன்களை விட்டு விட்டு வர முடியவில்லை. தேவனுடைய ராஜ்யமா இதுவான்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ண சொன்னீங்கன்னா அவருக்கு எதற்கு முதன்மைத்துவம் கொடுப்பதுன்னு தெரியவில்லை. அடுத்து அவரை பிடிச்சு பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கு. இப்படி இருந்த யோசேப்பு எப்படிங்க தைரியமா போய் பிலாத்துட்ட பாடிய குடிய அப்படின்னு வாங்கி வெளியே வந்தாரு? அவரை தைரியப்படுத்தியது எது? அவரை வெளியே கொண்டு வந்தது எது? கிராஸ். சிலுவைக்கு அடியிலே நாங்களும் நீங்களும் வருகிற பொழுது எல்லாத்தையும் மாத்திடுச்சு. Cross changed everything for Joseph of Arimathea. எல்லாவற்றையும் மாற்றி விட்டது. என்னுடைய இன்ப நலன்களை என்னால் விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பட்ட அவஸ்தையை, மரணத்தை பார்த்த பொழுது சொல்றான், குடியா பாடிய. He came out openly. ஏ, உன்னைய உறுப்பினர்ல இருந்து தூக்கிடுவான், அட போடா, எதையே பார்த்தாச்சு, சிலுவையை பார்த்து விட்டேன், அது என்னை மாற்றி விட்டது. கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்று தெரியாமல் உழட்டி கொண்டிருந்த ஆளு, தேவனுடைய ராஜ்யமா இதுவா, தேவனுடைய ராஜ்யமா என்னுடைய பொசிஷனா, தேவனுடைய ராஜ்யமா என்னுடைய பவரா, என்னுடைய வேலையா, படிப்பான்னு உட்கார்ந்து குழம்பிக்கிட்டு இருந்தவன் சிலுவையை கண்ட உடனே வெளியே வரான். தேவனுடைய ராஜ்யம் தான் முக்கியம்.
தேவனுடைய ராஜ்யம் தான் முக்கியம். பின்னால் இழுத்து கொண்டே இருந்தது ஒன்று வெட்டியாச்சு. இப்போ சிலுவை தூக்கி எறிந்ததினாலே வெட்டி விட்டு அவன் வாட்டுக்கு முன்னாடி போறான். தைரியமாக போய் பிலாத்துவினிடத்துல பாடிய குடியான்னு தைரியமாக கேட்கிறான். Will it affect his prospectus? Yes, of course. அவனுடைய வேலையை அது பாதிக்குமா? பாதிச்சிருக்கும். அவனுடைய குடும்பத்தை பாதிக்குமா? பாதித்திருக்கும். அதுக்கு மேல யோசிங்க, அவன் எதை கொடுக்கிறான்? அவனுடைய சொந்த கல்லறையையே கொடுக்கிறான். யூத மதத்தினுடைய விதிகளின்படி ஒரு பாடி வைக்கப்பட்டுருச்சுன்னா அந்த கல்லறையை திரும்ப பயன்படுத்த முடியாது. அது இவனுக்கு தெரியுமா? நல்லா தெரியும். தெரிந்ததற்கு பிறகும் he is willing to pay the cost. அது மாத்திரமல்ல, இன்னொரு குறிப்பையும் சொல்றேன். ஜோசப் ஆஃப் அரிமத்தியா அந்த பாஸ் ஓவரை, அந்த பஸ்கா பண்டிகையை அவனால் கொண்டாடி இருக்க முடியாது. ஏன்? ஏன்னா அவன் பிரேதத்தை தொட்டதினாலே அவன் தீட்டுப்பட்டவனாக மாறிவிட்டான். பஸ்கால பங்கெடுத்திருக்க முடியாது. ஆனா இதெல்லாம் எப்படிங்க தைரியமா வந்தான்? கிராஸ், சிலுவை எல்லாவற்றையும் மாற்றி விடுகிறது. Cross is a great leveler. எல்லாவற்றையும் லெவல் பண்ணி விடுகிறது. அதற்காகத்தான் இந்த சிலுவை தியான கூட்டங்கள் ஒவ்வொரு வாரமும் வச்சு திரும்ப திரும்ப எதற்காக சொல்லிக் கொடுப்பது என்றால், தயவு செய்து நீ சிலுவைக்கு வா, வந்தீனா உன்னுடைய சீஷத்துவ பயணம் என்பது அப்படியே போய்கிட்டே இருக்கும். நீ இன்னும் வந்து பார் நிலையிலேயே உட்கார்ந்துருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபேனி கிராஸ்பி எழுதின ஒரு அருமையான பாமாலை பாட்டு, Jesus keep me near the cross. தமிழ்ல வந்து இயேசுவே கல்வாரியில் என்னை வைத்துக் கொள்ளும். நான் பாட்டியா, keep me near the cross. சிலுவைக்கு அருகிலே நாம் நிற்கிற பொழுது என்னுடைய இன்ப நலன்களை தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவருக்கு பின்பாக செல்ல முடியும். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ அதற்கு கொடுக்க முடியும். அது மாத்திரமல்ல, என்னை பின்னால் இருந்து இழுத்து கொண்டிருக்கிறதை வெட்டி தூக்கி எறிந்துவிட்டு என்னால் முன்னால் நகர்ந்து செல்ல முடியும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். வெஸ்ட் இண்டீஸ்ல கரும்பு தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருந்த அடிமைகளுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுத்தார்கள். ரெண்டு வாலிப பசங்க கை தூக்குனாங்க, நாங்க போறோம் அப்படின்னு. ரெண்டு பேரையும் தனியா கூட்டு போய் சொன்னாங்க, நீங்க அங்க மிஷினரியா போக முடியாது, அடிமைகளாக போக வேண்டும். Are you willing?
ரெண்டு பேரும் சொன்னாங்க, நாங்கள் போகிறோம். திரும்ப திரும்ப சொன்னாங்க, எப்பா மிஷினரியாக போனீன்னா உனக்கு ஃபர்லோ கிடைக்கும், திரும்ப நீ வீட்டுக்கு வரலாம். இங்கே அந்த நம்பிக்கையே கிடையாது. அடிமையாக போற, அங்க போய் அடிமையோடு அடிமையாக இருந்து நீ அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். தயாரா? ரெண்டு பேரும் சொன்னாங்க தயார். ஜெர்மனியில் ஹாம்பர்குங்கிற துறைமுகத்தில் இருந்து எல்லாம் கப்பல் கிளம்பியது. இந்த இரண்டு வாலிபர்களை வெஸ்ட் இண்டீஸ்க்கு அடிமைகளாக அனுப்பி வைப்பதற்காக. வீட்டுக்காரங்க எல்லாரும் கையசைச்சு அழுகுறாங்க. ஏன்? பையங்க திரும்பி வருவானான்னு தெரியாது. மிஷினரி ஊழியத்துக்கு போனா திரும்பி வருவான்னு தெரியும். இவன் போறதோ வெஸ்ட் இண்டீஸ் கரும்பு தோட்டங்களிலே அடிமையாக போய் வேலை செய்வதற்காக செல்கிறான். We don't know whether he will return or not. பெத்தவங்க அழுகுறாங்க. அழுது கொண்டிருக்கிற அந்த கூட்டத்தை பார்த்து கையசைத்து சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரின் காயங்களின் பலனை அவருக்கு திரும்ப அளிப்பதற்காக இதோ எங்களை அடிமைகளாய் ஒப்பு கொடுக்கிறோம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரின் காயங்களின் பலனை அவருக்கு திரும்ப அளிப்பதற்காக இதோ எங்களை அடிமைகளாய் ஒப்பு கொடுக்கிறோம். மொரேவியன் மிஷனரி மூமெண்ட்டுடைய லோகோ தீம் இதுதான். இன்னைக்கும் போய் மொரேவியன் மிஷனரி மூமெண்ட்னு டைப் பண்ணீங்கன்னா அவங்க லோகோல ரெண்டு படம் இருக்கும். ஒரு காளை ஒரு பக்கத்துல ஏர்பூட்டி உழுவதற்கு, இன்னொரு பக்கத்துல தீயோடு கூட இருக்கிற ஆல்டர். வேலை செய்வதற்கும் நாங்கள் தயார், உயிரை துறப்பதற்கும் நாங்கள் தயார். சிலுவையை நாம் ருசித்து விட்டால், சிலுவைக்கு அருகிலே நாம் வந்து விட்டால், சீஷத்துவத்தின் பாதையிலே நம்மால் சிறப்பாக நடக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமென்.